அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மடிப்பிச்சை வேண்டுதல் யாரெல்லாம் செய்யலாம், மடிப்பிச்சை மேற்கொள்ளும் முறை என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ மடிப்பிச்சைன்றது ஒரு வேண்டுதல் தானம்மா, அது யார் வேணாலும் செய்யலாமே, இது என்ன யாரெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு வேற இருக்குதா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பா எல்லா வேண்டுதல்களைப் போல இந்த மடிப்பிச்சை வேண்டுதல் அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரணமானது கிடையாது. நம்ம போகிற போக்கில் நிறைய வேண்டுதல் வச்சுப்போம். என்ன பண்ணுவோம், நான் வந்து மொட்டை அடிக்கிறேன்னு வேண்டிப்போம். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறோம் அப்படின்னு வேண்டிப்போம். நடந்து வந்து உங்களுடைய கோயிலுக்கு வர்றோம் அப்படின்னு வேண்டிப்போம். இந்த மடிப்பிச்சை மட்டும் பார்த்தீங்கன்னா நாம் சில காரணங்களுக்காக மட்டும்தான் மடிப்பிச்சை எடுக்கணும். இந்த மடிப்பிச்சை வேண்டுதல் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானதற்கு மட்டும்தான் எடுக்கணும். இப்போ நிறைய பேர் கோவில் வாசல்ல மடிப்பிச்சை எடுக்கிற, காசு போடுங்க காசு போடுங்கன்னு கோயிலுக்கு வரக்கூடியவர்களை தொந்தரவு செய்யும் அளவிற்கு அது பெருகிவிட்டது. நிறைய பேர் உண்மையான ரீசனுக்காக மடிப்பிச்சை எடுக்காம இதை ஒரு தொழிலா மடிப்பிச்சை எடுக்கிறேன்னு அந்த காசை வந்து அவங்க ஓன் யூஸுக்கு செலவு பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணாம யாரெல்லாம் இந்த மடிப்பிச்சை அப்படிங்கிறது கேட்கணும் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாரு, ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், ஆனாலும் அவரை வந்து காப்பாற்ற முடியலை, எல்லாமே கடவுள் கையில தான் இருக்குதுன்னு டாக்டர் சொல்றாரு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மடிப்பிச்சை எடுத்துக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கலாம். எந்த கோவிலுக்கு வேண்டுமானாலும் மடிப்பிச்சை எடுக்கலாம், அதில் எந்த ஒரு தவறுமே இல்லை. ஏன்னா இந்த உயிரே கடவுள் போட்ட பிச்சை தான். அப்ப ஏற்கனவே ஒரு தடவை கடவுள் பிச்சை போட்டுட்டாரு, மறுபடியும் அந்த உயிரை வந்து பிச்சை கொடு, பிச்சையாக எனக்கு போடு அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அந்த காரணத்திற்காக தாராளமாக நீங்க மடிப்பிச்சை அப்படிங்கிறது எடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு தேவையானது என்னது, உயிர் தான். அந்த உயிரே நம்மளுக்கு கவலைக்கிடமாக இருக்கும் பொழுது கண்டிப்பா நம்ம மடிப்பிச்சை எடுக்கிறோம் அப்படின்னு வேண்டிக் கொள்ளலாம். எதற்கெடுத்தாலும் மடிப்பிச்சை எடுக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் செய்யக்கூடாது. இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய உயிருக்கு அடுத்து உயிரை கூட விட உயர்வாக நாம எண்ணக்கூடியது மானம். நிறைய பேர் கடன் வாங்கியிருப்பாங்க, வீட்டுக்கு முன்னாடி வந்து சத்தம் போட்டுட்டு இருப்பாங்க, இல்லைன்னா வீட்டை காலி பண்ணுமா அப்படிங்கிற அளவுக்கு கூட போயிருவாங்க. இது மாதிரி அதையோ அது மாதிரிலாம் பண்ணிட்டா நம்ம மானம் என்ன ஆகும் அப்படின்னு அஞ்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்துல கூட நீங்க மடிப்பிச்சை எடுக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கலாம், அவங்களும் மடிப்பிச்சை வந்து எடுக்கலாம். நிறைய பேர் வந்து குழந்தை வரத்திற்காக மடிப்பிச்சை எடுப்பாங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கோவில்களில், திருச்செந்தூரில், அம்பாள் கோவில்களில், உங்களுக்கு எந்த கோவிலில் மடிப்பிச்சை எடுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிறீங்களோ அந்த கோவிலில் தான் நீங்கள் எடுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இருக்கிற கஷ்டத்தில் அந்நேரத்துக்கு வேண்டிக்குவாங்க. அப்புறம் எல்லாம் சரியானதுக்கப்புறம் ஐயோ என்னாலையெல்லாம் போய் கையேந்தியெல்லாம் நிற்க முடியாது, நான் வேணா இதுக்கு பதிலாக உனக்கு நான் ஒரு ரெண்டு பவுன் கூட உண்டியலில் போட்டுறேன் அப்படின்னும் வேண்டிப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக அப்படி செய்யவே கூடாது. நீங்கள் வேண்டுதல் வைப்பதற்கு முன்பாக ஆயிரம் தடவை யோசிக்கலாம், இந்த வேண்டுதல் நம்ம சொல்லலாமா செய்யலாமா அப்படின்னு. ஒன்ஸ் நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா அதற்கு மாற்றாக இது இல்லைன்னா இதை செய்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. சாய்ஸே கிடையாது. வேண்டுதல் நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டீங்களோ அதை கண்டிப்பாக கடவுளுக்கு வந்து செஞ்சே ஆகணும். நீங்கள் இந்த வேண்டுதலை வேண்டுவதற்கு முன்பாக ஆயிரம் முறை யோசித்தாலும் வேண்டிய பிறகு இது நம்மளால் முடியாது, செய்ய முடியாது, நாம் இதுக்கு பதிலாக இந்த இதை செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் நீங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்களால் செய்ய முடியும் அப்படிங்கிற வேண்டுதல்களை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இப்போ ஆண் பெண் இருவருமே மடிப்பிச்சை எடுக்கலாம். பெண்கள் மஞ்சள் நிற புடவை கட்டி நீங்கள் அந்த முந்தானையில வந்து மடிப்பிச்சை எடுக்கலாம். இதே ஆண்கள் இருந்தீங்க அப்படின்னா துண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த துண்டை இடுப்புல கட்டிக்கிட்டு அதன் மூலமாக நீங்கள் அந்த துண்டை வச்சு மடிப்பிச்சை கேட்கலாம். இது வந்து உண்மையாகவே நீங்க ஒரு காரணத்திற்காக மடிப்பிச்சை எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்க கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களை தொந்தரவு பண்ணாம, அம்மா எனக்கு ஏதாவது காணிக்க கொடுங்கம்மா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அவங்க வாங்கி அந்த மடிப்பிச்சை போட்ட அந்த காசை வந்து நீங்க ஏதாவது சாப்பாடு வாங்கி அங்கிருக்கக்கூடிய எளிமையானவர்களுக்கும் கஷ்டப்படுபவர்களுக்கும் அன்னதானம் செய்யலாம். இப்ப நாங்க ரொம்ப ஒரு மலை மேல இருக்கிற கோவில்ல வேண்டிக்கிட்டோம்மா, இங்க பக்கத்துல ஹோட்டல் கடையெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறவங்க அந்த நீங்க மடிப்பிச்சை எடுத்திருப்பீங்க இல்லைங்களா, அந்த காசு அந்த அமௌண்ட்டை அப்படியே கொண்டு போய் அந்த கோயில் உண்டியல்ல போட்டுடுங்க. இப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா மடிப்பிச்சை அப்படிங்கிறது எடுக்கணும். இப்ப நிறைய பேர் சன் தன்னோட சொந்த தேவைக்காக மடிப்பிச்சை எடுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கும்பலே கிளம்பிடுது. யாருமே கோயில் வாசல்ல நம்பிக்கையா அவங்களுக்கு காணிக்கை போடுறது கிடையாது. மடிப்பிச்சை அப்படின்னு ஒண்ணு எடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு காசு போடணும், அதுதான் நியதி. இப்ப அதுவே ஒருத்தங்க ரொம்ப திருட்டு தொழிலாக பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தினால எல்லாரையுமே நாம சந்தேகப்படக்கூடிய ஒரு காலகட்ட சூழ்நிலைகள்ல இருக்கிறோம். கோவில் வாசல்ல நீங்க போய் பிச்சை எடுக்கிறதா இருந்தா பிச்சை எடுத்துட்டு அதுல வரக்கூடிய காசுகளை வைத்து யாராவது ஒரு இரண்டு பேருக்காவது உணவு வாங்கி கொடுங்க, மீதியை உண்டியல்ல போட்டுருங்க. ஒரு சிலருக்கு நிறைய ஒரு நான் வந்து மடிப்பிச்சை எடுக்கிற ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம்னு வந்துருச்சு அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாயை செலவு பண்ணிட்டு நாலாயிரம் ரூபாயை தன்னுடைய சொந்த செலவுக்காக அவங்க வச்சுக்குவாங்க. ஏன்னா இது நான் தானே மடிப்பிச்சை எடுத்தேன், கடவுள் எனக்காக கொடுத்தது தானே அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா கண்டிப்பா கிடையாது. எக்காரணத்தை கொண்டும் மடிப்பிச்சை எடுத்த அந்த காசை வந்து நீங்க உங்களுடைய சொந்த யூஸ் பண்றதுக்கு நீங்க பயன்படுத்தவே கூடாது. அதை அன்னதானம் பண்ணலாம், இல்லைன்னா முருகன் கோவில் உண்டியல்ல போட்டுடலாம். இது ரெண்டு தாங்க. அதனால கண்டிப்பா நீங்க வந்துட்டு மடிப்பிச்சை எடுக்கிறீங்க அப்படின்னா இப்படிதான் நீங்க எடுக்கணும். இப்ப மடிப்பிச்சை மேற்கொள்ளும் முறை அப்படின்னா பெண்கள் எல்லோ கலர் சாரி கட்டிக்கோங்க. ஆண்கள் வந்து நீங்க அந்த கழுத்துல போட்டிருக்கிற துண்டை இடுப்புல கட்டிட்டு அதுல வந்து வாங்கலாம். ரொம்ப உயிருக்கே போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆபத்தான சூழ்நிலைகள்ல இதை வேண்டிக் கொள்ளும் பொழுது கண்டிப்பா நீங்க வேண்டின தெய்வம் உங்க கூடவே இருக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிருச்சு அப்படின்னா நீங்க இந்த வேண்டுதலை தாராளமாக உங்கள் எந்த கோவில்ல நீங்க மடிப்பிச்சை எடுக்கிறேன்னு வேண்டிக்கிறீங்களோ அந்த கோவிலுக்கு போய் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். உணவு வாங்கி கொடுக்க முடியும் அப்படிங்கிறவங்க வாங்கி கொடுங்க. உணவெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாதுமா அப்படிங்கிறவங்க அந்த காசை அப்படியே கோவில் உண்டியல்ல வந்து நீங்க போட்டுடுங்க. எக்காரணத்தை கொண்டும் நம்ம போய் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம், ஒரு ஜூஸ் வாங்கிக்கலாம், ஒரு டீ குடிச்சுக்கலாம் அப்படின்னு அந்த காசை வந்து நீங்க பயன்படுத்தக்கூடாது. அதுதான் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால தானமாக பெற்ற எந்த ஒரு பொருளையும் நிறைய பேர் வந்து பணம் கேட்பாங்க, நிறைய பேர் அரிசி கேட்பாங்க. நான் வந்து அரிசியை தாம்மா தானமாக வாங்குறேன், அன்னதானம் பண்றேன் அப்படின்னு நிறைய பேர் அரிசியை வந்து தானம் செய்வாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்க அரிசி போடுங்க. பணம் மட்டும்தான் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களால முடிந்த பணத்தை கொடுத்து நிச்சயம் வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.